வணக்கம் வீவர்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ கோதுமை மாவு குலோப்ஜாமு. இந்த கோதுமை மாவுலேயே குலோப்ஜாம் போட்டிருக்கேன். இது வந்து எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு வந்து தேவையானது ஒரு கப்பு ரவை எடுத்திருக்கேன். இதை மிக்சி ஜாரில் போட்டு நல்லா வலுவலுன்னு அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கிட்டு இதில் ஒரு கப்பு கோதுமை மாவு சேர்த்துக்குவோம். பேக்கிங் சோடா ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. பேக்கிங் பவுட்ரு அரை டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். 2 ஸ்பூன் நெய் சேர்த்துக்குவோம். இதில் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இதை நம்ம கலந்து விட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி தெளித்து பிசைஞ்சிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து பிசைஞ்சு எடுத்துகிட்டு சப்பாத்தி மாவு அளவுக்கு பிசையாமல் இதை கொஞ்சம் இலக்கமாகவே பிணைஞ்சிக்குவோம். இதில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்து இதை ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சிடலாம். 10 நிமிஷம் கழித்து பாருங்கள், மாவு நல்லா சாஃப்டாக இருக்குது. இது நல்லா அழுத்தம் கொடுத்து பிசைஞ்சிட்டு ஒவ்வொரு உருண்டையாக உருட்டி போட்டுருவோம். இந்த மாதிரி அளவுக்கு உருண்டையாக உருட்டிக்குங்க. இப்போ இந்த அளவுக்கு உருட்டியாச்சு. இப்போ வாங்க பாவு காய்ச்சிடலாம். பாவுக்கு வந்து ஒரு 1.5 கப்பு சீனி சேர்த்துக்கிறேன். இதில் ஒரு 2 கப்பு அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். இதை நல்லா கொதிக்க விடலாம். இதில் ஒரு ஸ்பூனு ஏலக்காய் பவுடர் சேர்த்து இதையும் நல்லா கிளறி விட்டுருங்க. பாவு நல்லா கொதித்து வந்துருச்சு. பாவு ரொம்ப கொதிக்கணும்னு அவசியம் இல்லை. இந்தளவுக்கு நார்மலாக பிசு பிசுன்னு இருந்தாவே போதும். இப்போ பாவு காய்ச்சியாச்சு, அதை இறக்கி வச்சிடலாம். இப்போ எண்ணெயை காய வச்சாச்சு. ஒவ்வொரு உருண்டையாக எடுத்து போட்டுருவோம். அடுப்பு வந்து மீடியத்தில் வச்சுக்கோங்க.
2 நிமிஷம் கழித்து இதை அப்படியே பரட்டி பரட்டி விடணும். அப்போ தான் உடையாமல் வரும், கலர் நல்லா மாறி வரும். இங்கே பாருங்கள், உருண்டை கொஞ்சம் கூட உடையலை, உடையாமல் வந்திருக்கு பாருங்கள். இப்போ இது எல்லாத்தையுமே போட்டு எடுத்துருவோம். இப்போ இதையெல்லாம் வந்து சீனி பாகில் சேர்த்துடலாம். சீனி பாகு சூடாக இருக்கும்போது சேர்த்துடணும். இப்போ இது வந்து ஒரு 2 மணி நேரம் ஊற வச்சுருவோம். நல்லா குலோப்ஜாம் ரெடி ஆயிடுச்சு. குலோப்ஜாம் நல்லா சாஃப்டாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Thank you.